5 ரூபாய் ப்ரூ பாக்கெட் மட்டும் போதுங்க. உங்கள் கைகள் கோவப்பழ நேரத்தில் அப்படி செக்க செவேர்னு செவக்குங்க. ஸோ இந்த மருதாணி லிக்விட் செய்கிறதுக்கு வெறும் 5 ரூபா ப்ரூ தூள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக இன்றைக்கி இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு லிக்விட் செஞ்சு 5 நிமிஷத்தில் உங்கள் கைகளை செக்க செவேர்னு மாற்றிருங்க. ஸோ வாங்க இந்த சூப்பரான லிக்விட் வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். Welcome to Test and Taste Kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் உள்ள ரொம்பவே சிம்பிளாக எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தாங்க இந்த லிக்விட் செய்ய போகிறேன். சர்க்கரை, ஜீரகம், குங்குமம், ப்ரூத்தூள், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ப்ரூ பாக்கெட் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. 10 ரூபாயாக இருந்தால் ஒரு பாதி பாக்கெட் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு போதும். ஸோ வாங்க இந்த சூப்பரான லிக்விட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த லிக்விட் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மண் பானை தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மண் பானை இல்லாட்டினாலும் எந்த பழைய சில்வர் பாத்திரம், அதாவது வேஸ்ட்டாக உள்ள பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மருதாணி லிக்விட் நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மண்பானை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு 2-3 டைம் செஞ்சுருக்கேங்க. ஸோ இதுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மண்பானையில் தான் செய்ய போகிறேன். இப்போ 4 ஸ்பூன் வந்து சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிமேல் மருதாணி தேடி வந்து அலையவே வேண்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேஸ் அப்போ நினச்ச நேரத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான லிக்விட் தயாரித்து வச்சுக்கலாம். இப்போ 4 ஸ்பூன் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஜீரகம் அடுத்ததாவது சேர்க்க போகிறோம். ஜீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். ஜீரகத்தை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் ஜீரகமும் நமக்கு வந்து ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம வந்து ஒரு சூப்பரான வந்து இன்றைக்கி ப்ரூ தூள் வச்சு நான் செய்ய போகிறேன். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நான் வந்து டீ தூள் வச்சு வந்து செஞ்சு காமிச்சிருந்தேன். ஸோ அதுவும் ரொம்ப நல்ல நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. ஸோ நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ எக்கச்சக்கமான வியூஸ் எனக்கு போயிருந்தது. இப்போ வந்து அதே மாதிரி நான் வந்து ப்ரூ தூள் வச்சு உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ ப்ரூ தூள் வச்சு நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து இன்னமும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10 ரூபாய் பாக்கெட்டில் பாதி தான் போடுறேன். ஸோ ஒரு 5 ரூபா ப்ரூ அளவுக்கு நம்ம சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் 5 ரூபா பாக்கெட் வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்கூல் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பால் டின்லலாம் இந்த மாதிரி வந்து மருதாணி லிக்விட் வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து பால் டின் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் வருது. அதாவது உங்களுக்கு வந்து டின்னில் கிடைக்கிறது இல்லை, இரும்பில். அதனால வந்து இந்த மாதிரி பாத்திரத்துலேயே நீங்கள் செய்யலாம். இப்போ இது எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு சின்ன பாத்திரம் வந்து சின்ன பவுல் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இது மேலே நல்லா லாக் ஆகிற அளவுக்கு வந்து அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுடு தண்ணி, அதாவது தண்ணியை வச்சுருங்க. அது சூடாகி அதோட லிக்விட் வந்து இது எல்லாமே கருகி நடுவில் உள்ள கிண்ணத்தில் வந்து விழ ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நமக்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த ஒரு மருதாணி லிக்விடுங்க. இப்போ கரெக்டாக 7 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்ல புகையெல்லாம் வந்து கரெக்டாக அந்த புகை அடங்கணுன்னு நமக்கு லிக்யூட் இருக்கும். நம்ம அப்படியே இதை வந்து வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இந்த லிக்யூடோட நம்ம கலர் குங்குமம் சேர்க்கணும். தாளம்பு குங்குமம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த குங்குமம் கலர் நீங்கள் சேர்க்குறீங்களோ அதே கலர் உங்களுக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரோஸ் கலர் வந்து கலந்த மாதிரி ஒரு குங்குமம் தான் நான் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து உங்களுக்கு வச்சு காமிக்க போகிறேன். வச்சுட்டு 5 நிமிஷத்தில் சட்டுன்னு வந்து நீங்கள் கையை வாஷ் பண்ணிடலாம். இந்த லிக்யூட் வைக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமும் வந்து குயிக்காக இருக்கும். இது ஒரு 4-5 நாள் வந்து தாங்குங்க. இந்த மாதிரி மழை காலம் பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சிங்கன்னா கோல்டு ப்ராப்ளம் வந்துடும். இது வந்து குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஈஸியாக வந்து குயிக்காக வந்து செஞ்சு வச்சிடலாங்க. கையில் வச்சுட்டு உடனே நீங்கள் வந்து கையை வாஷ் பண்ணிடலாம். நான் பாருங்கள் சும்மா ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இந்த பட்ஸை வச்சு நான் அப்படியே அழகாக வந்து குட்டி குட்டி புள்ளியாக வைக்கிறேன். ஸோ வந்து நாளைக்கு நான் பொங்கலுக்காக இந்த மாதிரி வந்து என்னோட கையில் வந்து மருதாணி லிக்விட் வந்து நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு மருதாணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி கோல்டு ப்ராப்ளம் வரது ஒரு பக்கத்து, இன்னொரு பக்கத்து பொறுமையாக வந்து கையை வச்சிருக்க மாட்டாங்க. அது ஃபுல்லாக நைட்டு தூங்கும் போது தலைவாணியிலெல்லாம் பட்டு வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் வச்சு கொடுத்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு 4-5 நாள் தாங்கிறதுனால டக்குன்னு வந்து 5 நிமிஷத்தில் நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் ப்ரூ தூள் இருந்தால் இன்றைக்கே போய் இந்த ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான மருதாணி லிக்விடை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு இதை வச்சு பார்த்து இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் 5 நிமிஷத்தில் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், நல்லா அப்படியே ரோஸ் கலர் கலந்த மாதிரி ஒரு கலரில் கிடச்சிருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. Happy Pongal to all.